108 திவ்ய தேசத்திலேயே சயன கோலத்தில் இருக்க பெரிய பெருமாள் இந்த கோயிலில் தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட 22 அடி. திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயிலுக்கு இணையான கோயில். ஆனால் அதை விட மூலவர் இங்கே பெருசாக இருப்பார். அதே மாதிரி 16,000 சால கிராம கற்களால் கட்டப்பட்டது. திருவனந்தபுரம் அனந்த பத்மசாமி கோயில் எப்படியோ அதே மாதிரி கட்டிடக்கலை அமைப்பு. ஆனால் அதை விட நிறைய சிறப்புகள், அமைதியாக கூட்டமும் ரொம்ப அதிகம் இல்லாமல் இருக்கிறது இந்த கோயிலில் தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருவட்டாறு, நாகர்கோயிலிருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்க இந்த திருவட்டாருக்கு தான் போக போகிறோம். கோயில் நடை திறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்குங்க. அதே மாதிரி மாலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்குங்க. சரி வாங்க, இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலிருந்து காலையிலேயே சுசீந்திரம் கோயிலுக்கு போயிட்டேங்க. நாகர்கோயிலிருந்தே டைரெக்டாக பஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருவட்டாருக்கு இருக்குது. நிறைய பஸ் வசதி இருக்குது. நான் சுசீந்திரம் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போனேங்க. அதனால் சுசீந்திரத்துலேருந்து தக்கலைக்கு பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கல்லடி மாமூடு அப்படிங்கிற ஒரு சந்திப்பு ஜங்ஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து திருவட்டாருக்கு போனேங்க. ரொம்ப ஈஸியாகவே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 டவுன் பஸ்ஸை பிடிச்சி போயிருந்தேன். பட் நாகர்கோயிலேருந்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவட்டாருக்கு டைரக்டாக பஸ் இருக்குங்க. சுசீந்திரத்தை பார்த்துட்டு காலையில் 8:15க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்கலைக்கே வந்துட்டேங்க. தக்கலை வந்தவொடனே இந்த நாகர்கோயில் பகுதியில் இருக்க சிறப்பான ஸ்பெஷல் ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு ஒரு டீயையும் சாப்பிட்டுட்டு திருவட்டாருக்கு பஸ்ஸை பிடிச்சி வந்தாச்சுங்க. தக்கலையிலேருந்து திருவட்டாருக்கு வந்தாச்சுங்க. காலையில் 9:30 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவட்டாறு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான திருவட்டாறு ஆதிகேச பெருமாள் கோயிலை அடையலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா சுட சுட அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட நடை திறப்பு நேரம், அதனோட இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே இங்கே வந்து போர்டில் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேர நாட்டு பாணியில், அதாவது கேரள கலைப்பாணியில் கட்டியிருப்பாங்க. பட் உள்ளே இருக்க மண்டபம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கட்டிடக்கலையை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இந்த சுற்று மண்டபங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லாமே தமிழ்நாட்டு கலையை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி அமைப்பு தாங்க திருவனந்தபுரம் அனந்த பத்மசுவாமி கோயில்லையும் இருக்குங்க. யாழி மண்டபம், ரதி, சிவன், விஷ்ணு, காளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உள்ளே அதிகமாக வீடியோ எடுக்கலை, வெளியே வந்துட்டேங்க. அரை மணி நேரம் கூட ஆகலை உள்ள தரிசனம் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு நேரம் இருந்தால் கோயிலுக்குள்ளே இருக்க சிற்பங்களையும் அதை சுற்று பிரகாரத்தையும் நிதானமாக பார்த்துட்டு வரலாம். ரொம்ப சூப்பராக இருப்பார். இந்த பெருமாளையும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க மண்டபம் ஒத்தக்கால் மண்டபம் மாதிரி தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரே கல்லால் செஞ்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருமாளை 3 வழியாக தரிசனம் பண்ணணும். பாதம், உடல் மற்றும் முகம் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறையாக தரிசனம் பண்ணலாம். ஒரே முறை நீங்கள் வந்து பெருமாளை பார்க்க முடியாது. திருவனந்தபுரத்துலேயும் இதே மாதிரியான அமைப்பு தாங்க. கருவறையில் இருக்க பெருமாளை 3 வாசல்கள் மூலமாக தான் பார்க்க முடியும். திருப்பாதம், திருக்கரம், திருமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 வாசல் வழியாக தான் நீங்கள் பார்க்க முடியும். நிதானமாக சாமியை பார்க்கலாம். நீங்கள் திருவனந்தபுரம் போனீங்கன்னா கூட உங்களுக்கு கூட்ட நெரிசலால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பார்த்துட்டு போக சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் நிதானமாக பார்க்கலாம். அதை விட பெரிய பெருமாள் அனந்த சயன கோலத்தில் உள்ளே வரும்போதே இந்த பெயிண்டிங்ஸும் பார்க்க மறக்காதீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். தாயார் வந்து பார்த்திங்கன்னா மரகதவல்லி நாச்சியார், ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். அதனால் ரொம்ப பழமையான கோயில் தான் இது. நேபாள நாட்டில் கண்டகி நதியோரம் கிடைக்கக்கூடிய சால கிராம கற்கள் 16,008 கற்களை இணைத்து இங்கே இருக்க மூலவரை உருவாக்கி இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு. பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி தான் இருப்பார். கொடிமரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அந்த மூலவருக்கு நுழைந்து போக போகிற வாசலில் இருக்க சிற்பங்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கட்டிடக்கலையை தான் நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். சிவபெருமான் இடது காலை தூக்கி தாண்டவம் ஆடுறது மாதிரி, காளி, விஷ்ணு, இந்த மாதிரி ரொம்ப அழகான சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுழைவு வாயிலில் கொடிமரத்துக்கு அடுத்து பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியான உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கனாலும் பார்க்கிங்க்கு நிறைய வசதி இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்ப வெளியே வந்தீங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. வேணுன்றவங்க சாப்பிட்டுட்டு அடுத்த பகுதிக்கு போகலாங்க. நான் வந்து திரும்ப கல்லடி மாமூடு ஜங்ஷனுக்கு வந்துட்டு அங்கேருந்து தொட்டிப்பாலத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போனேங்க. தொட்டிப்பாலத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சால் பாருங்கள். Thank you.